இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகிட்டு வந்த டாப் சீரியல்கள்ல ஒன்று தமிழும் சரஸ்வதியும் serial. இந்த serial ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. இந்த சீரியல்ல நடிச்ச நடிகர்கள் எல்லாருமே ரசிகர்கள் மத்தியில பிரபலம் அடைஞ்சாங்க. அந்த வகையில இந்த சீரியல்ல நடிச்சவங்க தான் விஜய் சங்கீதா. வசுவா இந்த சீரியல்ல நடிச்சிருந்தாங்க. விஜய் சங்கீதா வேறு யாரும் கிடையாது, சன் டிவில ஒளிபரப்பான அழகு சீரியல்ல வெள்ளியா நடிச்சவங்க. இவங்க கனா காணும் காலங்கள் சீரியல்ல மலர் டீச்சராகவும் பலருடைய மனதை கவர்ந்திருந்தாங்க. விஜேவா இருக்கும் பொழுது இவங்களுடைய கண்ணக்குழி அழகு மற்றும் சிரிப்பை பார்த்து சொக்கி போன ரசிகர்கள் ஏராளமா இருந்தாங்க. இந்த நிலையில இவங்க தன்னுடைய காதலனோட இருக்கிற வீடியோ ஒன்று இப்போ சமூக வலைதளங்கள்ல வெளியாகி ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்கு. அதாவது யூடியூப்ல நடிச்சு பிரபலமான அரவிந்த் சேஷு இவரை காதலிச்சுட்டு வராங்க. அரவிந்த் கனா காணும் காலங்கள் வெப் சீரிஸ்லயும் நடிச்சிருக்காரு. இவங்க காதலிச்சுட்டு வந்திருக்காங்க. இவங்களுடைய திருமணம் விரைவில் நடைபெற இருக்கிறதா தற்பொழுது இவங்க ஜோடியா இருக்கிற வீடியோ வெளியிட்டு காதலை அறிவிச்சிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.